பொங்கல் கூட நாலு நாள் தான் கொண்டாடி இருக்கோம். பட் இந்த ஜென்சி இருக்காங்கல்ல, ஏழு நாட்கள் கொண்டாடுறாங்க அப்பா வேலண்டைன்ஸ் டேவை.
ம். ஆமா. ஏதேதோ பேர்லாம் வச்சு கொண்டாடுறாங்க ஏழு நாளுக்கும்.
உனக்கு தெரியாதுல்ல அந்த பேர் எதுவும்?
இல்லையே எனக்கு தெரியாது.
இப்ப நீ தான் சொன்ன ஏழு நாளும் ஒப்பிச்ச என்கிட்ட. நீ ஷோக்கு வந்து டிப்டாப்பா இருக்கியா?
ஒப்புச்சு. நீங்க தான் எழுதி எழுதி பார்த்துக்கிட்டு இருந்தீங்க ஏழு நாளையும். அ.
ஃபர்ஸ்ட் டே ரோஸ் டேவும், அடுத்து ப்ரொபோஸ் டேவும், அடுத்து சாக்லேட் டேவும், அடுத்து ப்ராமிஸ் டேவும், அதுக்கு அடுத்து வந்து ஹக் டேவும், அப்புறம் கிஸ் டேவும், அதுக்கப்புறம் தான் வேலண்டைன்ஸ் டேவும்.
ம். ஓஹோ! இத்தன டே இருக்குது.
இது இது பெரிய வர்த்தகம் ஆகிக்கிட்டு இருக்கு. இது தெரியாம வந்து காதலர்கள் வந்து ஏதோ செலவு பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
ஆனா இன்னைக்கு வந்து ப்ராமிஸ் டேவான்.
ம். ம். என்ன ப்ராமிஸ் பண்ணுவாங்க?
நமக்கு ப்ராமிஸ் என்ன ஞாபகம் வரும்? அரசியல்வாதிகள் கொடுத்த ப்ராமிஸ் தானே ஞாபகம் வரும்.
ஆமா. வாக்குறுதிகள் தான் ஞாபகம் வரும்.
ஷோக்குள்ள போய் கேட்டுடலாமா அதை?
ம்.
ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show. ஆனா ஒண்ணு வரும், பிப்ரவரி பதினாலு ஒரு பெரிய நெடுவில் மிஸ் ஆயிடுச்சு.
ம். ஆமா. எவ்வளோ பெரிய என்டர்டெயின்மென்ட். இன்னொன்னு என்டர்டெயின்மென்ட் தாண்டி நான்லாம் ரெண்டு மாடுலாம் கேட்டு வச்சிருந்தேன். கட்டி பிடிச்சு பார்த்துரலாம். அந்த மகிழ்ச்சிய வந்து நமக்குள்ள ஏதோ பொங்குன்னாங்கல்ல. சரி எவ்வளோ பொங்குதுன்னு தெரிஞ்சுக்கலான்னு பார்த்தேன். அதுக்குள்ள வாபஸ் வாங்கிட்டாங்களே!
வாபஸ் வாங்கிட்டாங்க. பரவாயில்ல, அவங்க வாபஸ் வாங்கினா என்ன, நீ ஆசைப்பட்டுட்டேல அன்னைக்கு நீ வந்து மாடை கட்டி பிடிச்சிட்டு வா, நம்ம நேர்கள்ட்ட பகிர்ந்துக்கோ, மகிழ்ச்சி பொங்குச்சா இல்ல புஸ்வானம் ஆச்சான்னு சொல்லு.
ம். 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 ஆமா. பண்ணி பார்த்துடுவோம். ஆனா வந்து பழக்கம் இல்லாம தொட்டா உத விழுகும்லாம் சொன்னாங்க.
ம்,
இன்னொரு விஷயம் இங்க வடக்குலலாம் சில இடத்துலலாம் டோக்கன் போட்டுலாம் வித்திருப்பாங்கல்ல.
ஆமா,
வாங்க எங்ககிட்ட நெறைய மாடு இருக்கு. நீங்க கட்டி பிடிக்கிறவங்கலாம் வரிசையில வரிசையில வாங்க அப்படின்ட்டு.
வாங்க பழகலாம்.
இப்ப ரீஃபண்ட்லாம் பண்ண வேண்டிய நிலைமைக்கு ஆயிப்போச்சு.
ம்,
அ அனிமல் ஹஸ்பண்ட்ரி அந்த மினிஸ்ட்ரியில இருந்து வாங்க சொல்ட்டாங்கன்ட்டு வாங்கிட்டாங்க வாபஸு.
ஓகே.
ம்.
மொத்தத்துல பிப்ரவரி பதினாலு பெரிய நட்பு மிஸ் ஆயிடுச்சு நமக்கெல்லாம்,
ம். ச்சே! எத்தன வீடியோ, எத்தன ட்ரெண்டிங்கா இருந்திருக்கும். எவ்வளோ வீடியோஸு.
மிஸ் ஆயிடுச்சு.
மிஸ் ஆயிருச்சு.
சரி, ஓகே, பரவாயில்ல. பட் சீமான் இருக்கார்ல, திமுக கொடுத்த பல வாக்குறுதிகள், அந்த ப்ராமிஸ் டே ப்ராமிஸ் பண்ணிட்டு போனாங்கல்ல ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி தேர்தல் வாக்குறுதியில ஐநூறுக்கும் மேற்பட்ட வாக்குறுதியெல்லாம் கொடுத்தாங்க.
ம். ம். ம்.
இப்ப முதல்வர் மு க ஸ்டாலின் பல மேடைகள்லையும் நாங்க தொண்ணூத்தி ஐந்து சதவீத வாக்குறுதிகள் நிறைவேற்றிட்டோங்கிறாருல, அதுக்குதான் பாயிண்ட் பாயிண்டா கேட்டிருக்காரு சீமான்.
ம். ஓ!
நீங்க வந்து ஆயிரம் ரூபா கொடுக்குறீங்களே, இது வரைக்கும் நீங்க பணம் கொடுத்தீங்களா? கொடுக்கவே இல்லை. தாலிக்கு அந்த தங்கத்தை வந்து நிப்பாட்டிட்டீங்க.
ம்.
இந்த மாதிரி பல அதே மாதிரி இந்த மாணவர்களுடைய கல்வி கடன் ரத்தை வந்து மறந்தே போயிட்டீங்க நீங்க. இந்த மாதிரி பல வாக்குறுதிகள்லாம் நீங்க நிறைவேற்றவே இல்லை. அதுக்குள்ள நிறைவேற்றிட்டு நிறைவேற்றினேன்னு நீங்க சொல்லிட்டு இருக்கீங்களே, தக்க பாடம் புகட்டுவாங்க இடைத்தேர்தலில் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம்.
இன்னொரு விஷயம் என்ன, எதிர்கட்சியா இருந்தப்ப தமிழ்நாடு முழுக்க உட்கா வைக்கிறாங்கன்னு சொல்லிட்டு சட்டமன்றத்தில் எடுத்துட்டு நீங்க போனீங்க.
ஆமா.
இப்ப
அப்படியே வரிசையா பாக்கெட்டா எடுத்துலாம் காட்டிட்டு இருந்தாங்க.
இப்ப தெருக்கு தெரு கஞ்சா வித்துக்கிட்டு இருக்காங்க, என்ன நடவடிக்கை எடுத்தீங்க திரு ஸ்டாலின் சொல்லிட்டு கேள்வி வந்து அடுக்கியிருக்காரு.
ம். ஆமா. இதுதான் திராவிட மாடலான்லாம் வந்து கேள்வி கேட்டிருக்காரு.
ம்,
அ ஸ்டாலின் வந்து இதுக்கு என்ன பதில் சொல்றாருங்கிறத பார்ப்போம்.
ஆமா, இப்ப எதிர்கட்சிகள் எல்லாம் சேர்ந்து தெரியுமா சொல்றாங்க, சட்ட ஒழுங்கும் சரிஞ்சுக்கிட்டு இருக்குன்னு தான் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
ம். ம், ம்.
இன்னைக்கு காலையில பாக்குறப்ப கொளத்தூர் தொகுதியிலேயே ஒன்பது கிலோ தங்கம் வந்து திருடர்கள் அபேஸ் பண்ணிட்டு போயிட்டாங்க.
ஆமா. ம். ஆமா. அங்க இருக்கிற ஒரு நகைக்கடையில என்னன்னா ஒன்பது கிலோ தங்கமும் இருபது லட்ச ரூபா மதிப்புள்ள வைர நகையும் வந்து ஷட்டர்ல ஓட்டை போட்டு எடுத்துட்டு போயிருக்காங்க.
ம்.
இப்போ வந்து போலீஸ் வந்து யாரா இருக்கும் இது, முதல்வர் தொகுதியிலே இப்படி நடந்திருக்கே அப்படின்னு சொல்லி பரபரப்பா விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்களாம்.
ம்.
இன்னொரு பக்கம் வந்து முதலமைச்சரை பத்தி பேசும்போது ஆதித்யா தாக்கரே இருக்கார்ல, அஹ் சிவசேனா தலைவர் உத்தவ் தாக்கரேவோட பையன், அவர் வந்து நேத்து ஸ்டாலினை வந்து சந்திச்சிருக்காரு அவரோட வீட்டுல.
ம். ம். ம்.
அவர் வந்து அந்த பால் தாக்கரே, அந்த சிவசேனா கட்சியை உருவாக்குனவர் பால் தாக்கரே, அவரும் கருணாநிதியும் பேசிக்கிற மாதிரி ஒரு புகைப்படத்தை வந்து பரிசா கொடுத்திருக்காரு. அவருக்கு வந்து கருணாநிதி எ லைஃப் அப்படிங்கிறத வந்து ஸ்டாலின் வந்து பரிசா கொடுத்திருக்காரு.
ம்.
கூட வந்து உதயநிதியும் இருந்தாரு. அஹ் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ப பிஜேபிக்கு எதிராக வந்து நம்ம ஒன்றிணையலாமா அப்படிங்கிறத பத்தி தான் பேசியிருப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க உள்ள.
ஓகே.
ம்.
இன்னொரு விஷயம் என்னன்னா, முதல்வர் மு க ஸ்டாலினும் உதயநிதியும் நிச்சயம் கேட்டிருக்கணும், தமிழ்நாட்டுல யாருங்க ஏக்நாத் ஷிண்டே, அவருக்கான குணாதிசயங்கள்லாம் என்ன, அவருக்கான ஃபார்முலா என்னன்னு சொன்னீங்கன்னா நாங்க சுதாரிச்சுப்போமா இல்லையா?
ம். <laughs> ஆமா, ஏற்கனவே
ஏன்னா தி-, இங்க பிஜேபி அண்ணாமலை எதிர்கட்சியில நிறைய பேர் ஏக்நாத் ஷிண்டேவா சொல்லிட்டு இருக்காங்க. உங்களுக்கு தான் ஏக்நாத் ஷிண்டே கூட பழகின அனுபவம்லாம் இருக்கு, கொஞ்சம் சொல்லுங்க சார், டிப்ஸ் கேட்டிருக்கலாம், மிஸ் பண்ணிருப்பாங்களா?
ஆமா, அதுவும் ம். ஆ- ஆமா, கேட்டிருப்பாங்க, அதெல்லாம் கேட்டிருப்பாங்க. ஆனா வந்து இவங்க எதிர்கட்சிகள்லாம் செந்தில் பாலாஜி தான் வந்து ஏக்நாத் ஷிண்டேன்னு வந்து கொஞ்ச நாள் சொல்லிட்டு இருந்தாங்க.
ம்.
ஆனா யாருங்கிறது வந்து அந்த குணாதிசயத்தை அவங்க கேட்டாங்களான்னு தெரியல. ம்.
ஆனா கூடிய விரைவில் தெரியும் தான் சொல்றாங்க எதிர்கட்சி எதிர்கட்சிகள்.
அப்படியா?
இப்ப நீங்க ஆ-, ஆதித்யா பாத்துட்டீங்க, தாக்கரே பாத்துட்டீங்க, அடுத்து ஏக்நாத் ஷிண்டேவை நீங்க பாப்பீங்க அப்படிங்கிறாங்க.
ம். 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 ம்ஹும்.
இன்னொரு பக்கம் ஈரோடு இடைத்தேர்தல் ரொம்ப ஹாட்டா போய்கிட்டு இருக்கு. இப்ப திமுக வந்து ஸ்மெல் பண்ணிடுச்சு, ஆஹா நம்ம தோத்து போனாலும் போயிடுவோமோ அப்படின்னு.
ம்ஹும்.
ஏன்னா காங்கிரஸ் தோல்வி அடைஞ்சா அது திமுக கிடைச்ச தோல்விதான்.
ம்.
ஏன்னா ஆளுங்கட்சியா இருக்கிறவங்க இடைத்தேர்தலா தோத்ததா தமிழ்நாட்டுல சரித்திரமே இல்லை, ரொம்ப சொற்படங்கள்ல தான் அந்த மாதிரி நடந்திருக்கு.
ம். ஒரு சில இடங்கள்ல. ம்.
இப்போ வந்து திமுக வந்து நம்ம மேலதான் மக்கள்கிட்ட பெரிய குற்றச்சாட்டுலாம் எதுவுமே இல்லையே, இன்னொன்னு அனுதாப வாக்குகள்லாம் நம்ம ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரிதான் இருக்காங்க.
ம்.
இன்னொன்னு என்னன்னா, எடப்பாடி பழனிசாமி நிறைய கிரவுண்ட் ஒர்க் பண்ணி நிறைய அமைச்சர் முன்னாள் அமைச்சர்லாம் இறக்கி விட்டதை தாண்டி அந்த அதிமுக வேட்பாளர் தென்னரசு இருக்காருல்ல, அவர் வணிகர் சங்கத்துல ஆல்ரெடி உறுப்பினரா இருந்திருக்காராம், பதவியெல்லாம் இருந்திருக்காராம்.
ம். ஓஹோ.
அதனால அனைத்து வணிகர் சங்கமும் ஒரு ஆதரவு தெரிவிச்சுட்டதா சொல்றாங்க மறைமுகமாக.
ம்ஹும்.
இப்போ உடனே ஆடி போன திமுக என்ன பண்ணிருக்கு, ஸ்டாலினுடைய மாப்பிள்ளை சபரீசனை அங்க இறக்கிருக்காங்களாம். ஏன்னா முதலியார் வாக்குகள் அங்க அதிகமா இருக்கிறதுனால அவர் சபரீசன் போய் எல்லாத்தையும் சமாதானப்படுத்தலாம், நெக்ஸ்ட் டைம் வந்து முதலியார் சமூகத்தை சேர்ந்தவங்களுக்கு வாய்ப்பு தரோம் திமுக ஆள்றது, இந்த டைம் வந்து மனசு வச்சு எங்களுக்கு வாக்களிங்கிற மாதிரி ஒரு டீலிங் போயிட்டு இருக்கான் ஈரோடு கிழக்குல.
ம். ம். ஆமா, ஈரோடு கிழக்குல வந்து செங்குந்த முதலியார் அந்த சமூகம் வந்து அதிகம் பேர் இருக்கதா சொல்றாங்க.
ம்.
அஹ் வர்த்தகத்துல ஈடுபடுறவங்கள்ட்டலாம் வந்து சபரீசன் பேசிட்டு இருக்கதாகவும் தகவல் வருது.
ஆமா, ஏன்னா வணிகத்தை கேப்சர் பண்ணிட்டார்ல தென்னரசு.
ம். அப்ப கண் ம்.
இந்த சைடு ஈவி கே இளங்கோவன் பிரச்சாரத்துக்கு போறாருன்னே தெரியல.
ம்.
ஏன்னா நேத்து வந்து ஈவி கே எஸ்னுக்கு பதிலா ஈவி கே இளங்கோவனுக்கு பதிலா அவருடைய மகன் தான் பிராக்சி போட்டுக்கிட்டு இருந்தாரு.
ஓஹோ.
கூட யாரு அதுக்கு பிரச்சாரத்தை ஈடுபட்டு இருந்தாருன்னா அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர் பிரச்சாரம் பண்றாரு, வேட்பாளரை காணோம், அவருடைய மகன் நின்னுட்டு இருக்காரு.
ம். ம். <laughs> ம். வேட்பாளர் தான் போட்டோல காமிச்சிருப்பாங்க. இவர் தாங்க பார்த்து போட்டுருங்கன்ட்டு, கைக்கு போட்டுருங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க.
ஆமா.
இன்னொரு பக்கம் அந்த ஈரோடு கிழக்கு பத்தி பேசும்போது தென்னரசுக்கு எதிராக வந்து அமைச்சர் தங்கம் தென்னரசு வந்து பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. அங்க போய் என்ன சொல்லியிருக்காருன்னா, எத்தனை முகமுடி வேணா நீங்க மாட்டிட்டு வாங்க, உங்களை வந்து இந்த தேர்தலோட அதிமுக வந்து மக்கள் தூக்கி எறிஞ்சிருவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம் சொல்லிட்டு இருக்காங்க.
ஆ.
அதிமுக ஒரு பயம் இருக்கு அவங்களுக்கு, ஜெயிச்சிருவாங்க நம்பிட்டு இருந்தாங்க.
ம்.
பிஜேபி கூட சேர்ந்ததுனால ஐயோ என்னங்க சிறுபான்மையினர் வாக்கு ரொம்ப அதிகம், இருபத்தாயிரம் வாக்குகள் இஸ்லாமியர்களாம், பதினெட்டாயிரம் வாக்குகள் கிறிஸ்தவர்களாம்.
<laughs> ம்.
இப்ப போன டைம் எட்டாயிரம் வாக்கெல்லாம் தோத்துருக்காங்க வேற.
ஆமா.
இப்ப அதனால பிஜேபி கொடி எடுத்துட்டு போறதையே சங்கட போறாராம் தென்னரசு. இப்ப ஐந்தாவது முறையாக அந்த பணிக்குழு அந்த அலுவலகத்துல பேனர் மாத்தி அமைக்கப்பட்டிருக்கு.
ம். ம்.
இப்ப வந்து அண்ணாமலை போட்டோவும் ஜி போட்டோவும் வச்சு சேர்த்துட்டாங்க. இப்ப ஆனா பிரச்சாரத்துக்கு போறவங்க பிஜேபி கொடி எடுத்துட்டு போறது சங்கடப்படுறாங்களாம்.
அப்படியா?
இப்போ சுருட்டி உள்ள வைப்பா உள்ள வைப்பா அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்காங்களாம்.
ம்ஹும். <laughs> ஓஹோ!
அதனால இங்க ஃபுல்லா தமாக கொடியும் அதிமுக கொடியும் தான் பறந்துகிட்டு இருக்காங்க.
இதப்பா. ம். ம். இத வேற காட்டிடாதீங்க, வாக்கு வராது அப்படின்னு சொல்றாங்களா?
இது இந்த ஏரியா வேணாம், உள்ளவை உள்ளவை.
ம். எல்லா ஏரியாலையும் கிட்டத்தட்ட உள்ள வச்சுட்டு தான் இருக்காங்கன்னு சொல்றாங்க. ஆ, பார்ப்போம்.
ஆமா, பரிதாபமான நிலைமையில தான் இருக்கு.
ம்.
ஈரோடு கிழக்குல முக்கியமான கட்சி விட்டுட்டேன், தேமுதிக இருக்காங்கல்ல, பிரேமலதா விஜயகாந்த் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தேமுதிகவுடைய பலம் என்னங்கிறது இந்த தேர்தலில் தெரிய போகுது.
ம். ஆமாமா, ரொம்ப. ஐயோ!
இப்ப நாங்க யாருக்கிட்டையும் கூட்டணி கிடையாது, இந்த தேர்தலை நாங்க வாக் வாங்குற வாக்குகளை பார்த்துட்டு அதிர போறாங்க முக்கியமான கட்சிகள், நீங்க வேணா வெயிட் பண்ணி பாருங்க அப்படின்ட்டு இருக்காங்க.
ம். ஆமா. அவரே அதிர்ந்துருவாருன்னு நெனைக்கிறேன். வேட்பாளர் ஆனந்த் இருக்கார்ல, அவரே அதிர்ச்சி ஆகப் போறாரு.
சரி, டெபாசிட் போச்சே.
அந்த மாரி அப்படிங்கிற நிலைமையில வந்து நிக்க போறாங்க.
ம்
ஏ ஏன்னா கூட்டணியில இருந்தப்பயே அவங்களுக்கு பெருசா வாக்குகள் விழுகல. ஆனா இன்னொரு பக்கம் அமமுக தான் அவங்களோட போன தடவ கூட்டணியில இருந்தாங்கல்ல.
ம்
அவங்க வந்து நாங்க யாருக்கு வாக்களிப்போங்கிறத வந்து எங்க கட்சிக்குள்ள பேசிக்குவோம்னு சொல்லியிருந்தாங்க. அவங்க வாக்களிச்சா ஒரு ஆயிரம் வாக்கு கூட வரும்.
ஆனா இப்ப நான்கு முனை போட்டியா இருக்கு.
ம்ஹ்ம்.
அதிமுக ஒரு பக்கம், காங்கிரஸ் திமுக வந்து ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் நாம் தமிழர், இன்னொரு பக்கம் வந்து தேமுதிக.
நாதாகா. ம். ஆமா, பலமான போட்டியா தான் இருக்குது.
ஆமா
சரி, அப்படியே உயர்நீதிமன்றம் பக்கம் வருவோம். என்னன்னா அந்த ஆர்எஸ்எஸ் ஊர்வலத்துக்கு வந்து அந்த தடை இப்படி மாத்தி மாத்தி போயிட்டு இருந்துச்சுல்ல தமிழ்நாடு அரசுக்கும்.
ஆமா, அதான் கொடுத்துட்டாங்களேப்பா, நீங்க நாலு செவருக்குள்ளார என்னெல்லாம் பண்ணிக்கோங்கன்னு சொல்லிட்டாங்களே.
ஆ சுற்று ஆமா, நாலு இந்த சுற்றுச்சுவருக்குள்ள எவ்வளவு வேணா பேரணி நடத்திக்கங்கன்னு சொல்லியிருந்தாங்கல்ல. அதை எதிர்த்து வந்து உயர்நீதிமன்றத்துல வழக்கு போட்டிருந்தாங்க ஆர்எஸ்எஸ் தரப்புல.
ம் ம்
அந்த வாதங்கள்லாம் முடிஞ்சு இப்ப தீர்ப்பும் வந்துருச்சு. வாதத்துல என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, அஹ் இங்க தமிழ்நாடு அரசு தரப்புல வந்து சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வரலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்கல்ல. ஆர்எஸ்எஸ் தரப்புல என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, அஹ் அமைதி பூங்கான்றீங்க, எப்படி சட்டம் ஒழுங்கு வரும், பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லி கேள்வி எழுப்பியிருந்தாங்க.
ம் ம்
சென்னை உயர்நீதிமன்றம் கடைசியா இப்ப என்ன தீர்ப்பு கொடுத்திருக்காங்கன்னா, கடுமையான ஒழுங்குமுறையோட வந்து இது பேரணி நடத்த அனுமதி கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ம்
அஹ் இன்னொரு பக்கம் வந்து கருத்துரிமை, பேச்சுரிமைக்கெல்லாம் வந்து தமிழ்நாடு அரசு வந்து தடுக்கக்கூடாது அப்படின்னு ஒரு அறிவுரையும் வந்து அந்த தீர்ப்புல சொல்லியிருக்காங்க.
ம்
திரும்ப இவங்க விண்ணப்பம் குடுப்பாங்க. அது தமிழ்நாடு அரசு என்ன பண்ணுது ஆர்எஸ்எஸ் விண்ணப்பத்தங்கிறத பார்க்கணும் நம்ம.
பார்க்கணும். இன்னொன்னு என்னன்னா, நான்கு பக்கமும் சுவர் இருக்கணும்னு சொன்னாங்கல்ல, மதுரை எய்ம்ஸ் கூட அவங்க போலாம்.
ம். ம். <laughs>
மதுரை எய்ம்ஸ்லயும் நாலு பக்கம் சுவரெல்லாம் இருக்கு, உள்ளுக்குள்ள பில்டிங் மட்டும் தான் இல்ல, அந்த ஒரு செங்கல் இருக்கு.
இருக்கு. ஒரு செங்கல் இருக்கு. ம்.
அதே மாதிரி அந்த கேட்ல வந்து ஒரு போஸ்ட் பாக்ஸ் இருக்கு.
ம்.
எதுக்கு வச்சிருக்காங்கன்னே தெரியல.
ஆமா போ
ஆளே இல்லாத இடத்துல எதுக்கு டிக்கெட் அப்படிங்கிற மாதிரி
இல்ல, இல்ல. ஏதாவது லெட்டர் அனுப்புவாங்க. அந்த செங்கலுக்கு ஏதாவது வேற ஒரு செங்கல் லெட்டர் அனுப்புவோம். அந்த மாரி ஏதாவது இருக்கும். அதனால வச்சிருப்பாங்களா இருக்கும்.
வச்சிருப்பாங்க.
ம்.
ஆனா மதுரை எய்ம்ஸ் வச்சு நாடாளுமன்றத்துல மிகப்பெரிய விவாதங்கள்லாம் நடந்திருக்கு நேத்து.
ஆமா. நேத்து வந்து பயங்கரமான விவாதம் நடந்திருக்கு. என்னன்னா டி ஆர் பாலு வந்து கேள்வி எழுப்பியிருந்தாரு. என்ன வந்து அ மருத்துவமனைகள்லாம் சரியான உள்கட்டமைப்போட தான் இருக்கா இந்தியால? பிரதமர் மோடி அடிக்கல் நாட்டின எத்தனை மருத்துவக் கல்லூரிகள் திறக்கப்படாம இருக்கு? மதுரையில எய்ம்ஸ் வந்து எப்பதான் திறப்பீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாரு.
ம். ம்.
அதுக்கு வந்து சுகாதாரத்துறை அமைச்சர் மன்சுக் மாண்டவியா இருக்கார்ல, அவர் வந்து கோவமாவே பதில் சொல்லியிருந்தாரு.
ம். ம்.
எதிர்கட்சிகள்லாம் தேவையில்லாம வந்து பொய்ய பரப்புறாங்க.
ம்.
மதுரையில வந்து அந்த மருத்துவக் கல்லூரி படிப்பெல்லாம் ஆரம்பிச்சிட்டோம், நாங்க அந்த கோர்ஸ்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டோம், அஹ் கட்டடம் தான் இன்னும் வரல, அதுவும் அதுவும் வந்து வந்துரும், அதுக்கான வேலைகள் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு வந்து அவர் சொல்லியிருந்தாரு.
ம். ம்.
இன்னொன்னு கோவமா என்ன சொல்லியிருந்தாருன்னா, நீங்க எதுக்காக இந்த மாதிரிலாம் பேசுறீங்கன்னு எனக்கு தெரியும், அஹ் அதுக்கான இதெல்லாம் எங்களுக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி பயங்கரமா பொங்கி இருந்தாப்புல.
ம். ம். ஏன்னா எனக்கு புரியவே இல்லை, பண்றதே தப்பு, அது வேற நியாயப்படுத்தி சொல்லி பேசுறாங்கன்னா அது சில பேர்ட்ட நமக்கு புரியவே மாட்டேங்குது.
ம். <laughs> அதுதான் பொங்கின உடனே தயாநிதி மாறன் பொங்கிட்டாரு, என்ன எங்களை மிரட்டுறாரு அமைச்சர் அப்படின்னு சொல்லி எந்திரிச்சு அவர் பேச, அப்புறம் ஓம் பிர்லா வந்து இருங்க இருங்க, நான் என்ன அவர் பேசுனது சரியா தவறான்னு நான் ஆய்வு நடத்துறேன் அப்படின்னு சொன்னாரா.
ம்.
காங்கிரஸ்ல நீங்க ஆய்வு நடத்துறது எப்படி நடத்துவீங்கன்னு தெரியும், நாங்க வெளிநடப்பு பண்ணிக்கிறோம்னு சொல்லி காங்கிரஸ் திமுக வந்து வெளிநடப்பு பண்ணிட்டாங்க.
ஆமா, அங்க பில்டிங் இல்ல தானே உண்மை, அது ஏத்துக்கணும்ல பிஜேபி.
ம்.
ஆனா வந்து நாங்க கோர்ஸ் ஆரம்பிச்சுட்டோம். கோர்ஸ் எங்க ஆரம்பிச்சிருக்காங்கன்னா ராமநாதபுரத்துல ஆர-, ஆரம்பிச்சிருக்காங்க.
கோர்ஸ் அது அங்க ராமநாதபுரத்துல
மதுரைக்கு ராமநாதபுரத்துக்கு எவ்வளவு தூரம்?
அங்க போய் படிச்சுட்டு இங்க கட்டணும்னு வாங்க. ஆனா நிறைய பேட்ச் பாஸ்ட் அவுட் ஆயிருவாங்கன்னு நினைக்கிறேன் இதை கட்டி முடிக்கிறதுக்குள்ள.
ஆ, அதான் ஸ்டாலின் என்ன கேக்குறாரு, ரெண்டாயிரத்தி பதினாறு அப்போ அந்த அடிக்கல் நாட்டிட்டு போனாரு பிரதமர்.
ஆ. ம்.
இப்ப திருப்பி அடுத்த எலெக்ஷன் வந்துருச்சு, திருப்பி அடுத்த எலெக்ஷன் வரப்போகுது, இவ்வளவு வெக்கமே இல்லையா?
ம். ஆமா.
இப்ப திருப்பி உதயநிதி ஸ்டாலின் எல்லா பக்கமும் திருப்பி அதே ஒத்த செகண்ட் எடுத்துட்டு போவாரே நினப்பு உங்களுக்கு இல்லையான்னு கேட்டிருக்காரு.
ஆமா, எப்பதான் வெக்கப்படுவீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாரு.
அதுதான் பிஜேபில இருந்து நினைக்கிறாங்க, நீங்களும் தான் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறேன்னு, நீங்க பாதி ஐநூறு ரூபா தான் நீங்க கொடுத்தீங்களா?
ம். ம். நீங்க எப்ப வெக்கப்படுவீங்க அப்படின்னு கேக்குறாங்க. மாத்தி மாத்தி யாரு வெக்கப்படுவீங்கன்னு பேசிக்கிட்டு இருக்காங்களே தவிர.
இப்போ ஆமா.
ம்.
ஓகே, இன்னொன்னு என்னன்னா, அதானி விவகாரம் இருக்குல்ல, நாடாளுமன்றத்துல தொடர்ந்து எதிர்கட்சிகள் கேள்வி கேட்கறாங்க.
ம்.
இப்ப சுப்பிரமணியன் சாமி இருக்காருல்ல, பாஜக மூத்த தலைவர், அதானியோட சொத்தை சொத்தை எல்லாமே நாட்டுடைமை ஆக்கணும், தேசத்துக்கு மக்கள்லாம் பிரிச்சு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
ம். ஆமா. ம். பரவாயில்ல, நல்ல ஐடியாவா இருக்கே. ஆனா ஒத்துக்க மாட்டாங்க இவரு.
எதிர்கட்சிகள்லாம் இந்த யோசனையே வர மாட்டேங்குது, ஆனா அவர் கட்சியில இருக்கிறவங்க இவ்வளவு யோசனையும் வருது.
ம். ஆமா, பயங்கரமா யோசிச்சு அவர் ஐடியாவா கொடுத்துட்டு இருக்காரு. ஆனா அவர் சொல்றதெல்லாம் இவங்க காதுலயே வாங்கிக்கிறது இல்லை. இன்னொன்னு அது அவரோட தனிப்பட்ட கருத்துன்னு சொல்லிடுவாங்க அவர் என்ன சொன்னாலும்.
ஆமா, இன்னொன்னு மோடி வேற வந்து மகாராஷ்டிராக்கு போயிருக்காரு பாத்தீங்களா?
ஆ. ம். ஆமா. மும்பைக்கு போயிருக்காரு.
ம்.
மும்பையிலயும் குஜராத் மாடல வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க.
ஆமா,
என்னன்னா, அந்த துணிய வச்சு மறைக்கிறது. குடிசை பகுதிகள வந்து துணிய வச்சு மறைக்கிறது.
ஏழை எப்படி ஒழிக்கிறாங்கன்னா இந்த குடிசை பகுதிகள் எல்லாமே அந்த தார்பாய் கட்டி மறைச்சிடுறாங்க.
அந்த துணிய கட்டி மறைச்சிடுறாங்க. அதுதான் பண்ணிட்டு இருக்காங்க. அங்க வந்து ஒரு இஸ்லாமிய கல்வி நிறுவனத்துல வந்து அந்த கட்டடத்த திறந்து வச்சு பேசினாரு.
ம்.
அங்க பேசும்போது என்ன சொல்லியிருந்தாருன்னா, அ போரா முஸ்லீம் மக்கள்லாம் என்னைய சந்திச்சிருக்காங்க நெறைய பேரு.
ம். ம்.
அவங்கெல்லாம் அன்பு வச்சிருக்கேன் அப்படின்லாம் பயங்கரமா பேசிட்டு இருந்தாரு. அ நான் இங்க பிரதமரா வரல, உங்க குடும்பத்துல ஒருத்தனா தான் வந்திருக்கேன் அப்படிங்கிற மாரி பேச அப்படிங்கிற மாரி பேசிட்டு இருந்தாரு.
ம். போடு போடு அள்ளி போடுங்க. ஆ.
ம். அது அன்னைக்கே சொல்லிட்டாரு, நூத்தி நாற்பது கோடி மக்கள் என் குடும்பம் தான்ட்டு. அதை வந்து திரும்பியும் சொல்லியிருக்காரு போல அங்க போயிட்டு.
ம். இவங்க குடும்பத்தில் ஒருத்தருக்கு கதை உதவினா உதவி பண்ணால குடும்பத்தினர் இன்னொருத்தரு நிறைய பேருக்கு பண கஷ்டம் இருக்குங்கய்யா.
ம். ஆமா. அந்த குடிசை ஆ அந்த மறைச்சாங்கல்ல குடிசை, அவங்களும் இவரோட குடும்பத்தினர் தானே.
ஆமா.
ஒரு நல்ல வீடுகள்லாம் கட்டி கொடுக்கலாம். ஆ.
ம். துருக்கியில சிரியால ஏற்பட்ட நிலநடுக்கத்தால இதுவரைக்கும் இருபத்தி ஐயாயிரக்கும் மேற்பட்டவங்க இறந்து போனதாக அதிகாரப்பூர்வமான தகவலே வந்திருக்கு. இன்னும் மீட்பு பணி தொடர்ந்து நடந்துகிட்டு தான் இருக்கு. தொண்ணூறு மணி நேரம் கழிச்சு பிறந்த பத்து நாளான ஒரு குற-, குழந்தை வந்து உயிரோட வந்து மீட்கப்பட்டிருக்கு. தாய் வந்து மீட்கப்பட்டிருக்காங்க.
ம்.
அஹ் நம்பிக்கை தான் அங்க இருக்கு சில பேருக்கு. ஆனா கூட அந்த உயிரிழப்புங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்கு. டபிள்யூஹெச்ஓ என்ன சொல்றாங்கன்னா, இந்த நிலநடுக்கத்தால ரெண்டு கோடியே முப்பது லட்சம் பேர் பாதிக்கப்பட்டதா சொல்லியிருக்காங்க.
ம். வீடுகள் நெறைய பேருக்கு இல்லாம போயிடுச்சு. இதுக்கப்புறம் அந்த நாடு பொருளாதார ரீதியா எப்படி மேல வரப்போகுதுங்கிற கேள்விக்குறியெல்லாம் இருக்கு.
ம்.
ஆனா இதுல இன்னொரு நெகிழ்ச்சியான சம்பவம் வந்து ஒரு குழந்தை வந்து தொப்புள் கொடியோட வந்து எடுத்திருக்காங்க. பூகம்பத்தில் பூத்த பூ அப்படின்னு சொல்லி அந்த குழந்தை வந்து உலகம் முழுக்க அந்த குழந்தை வந்து கொண்டாடப்பட்டுட்டு இருக்கு. அந்த குழந்தைக்கு அயா அப்படின்னு சொல்லி பேர் வச்சிருக்காங்க. அயானா அரபு மொழியில அதிசயம் அப்படின்னு பொருளாம். அந்த பேர் வச்சிருக்காங்க.
ம்.
அந்த குழந்தையை யாரு தத்தெடுத்துக்கிறங்கிறதுல உலக நாடுகள்ல பல இடத்துல இருந்தும் போட்டி வந்து போட்டுட்டு இருக்காங்க. பல பிரபலங்கள் வந்து நாங்க வளர்ப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இப்ப அந்த குழந்தை வந்து காலேத் அப்படிங்கிற மருத்துவரோட பாதுகாப்புல தான் இருக்கு. இந்த மருத்துவரோட மனைவி தான் வந்து தாய்ப்பால்லாம் கொடுக்கறதா செய்திகள் சொல்றாங்க.
ம்.
பார்ப்போம். அது
சீக்கிரம் மீண்டு வரணும் துருக்கியும் சிரியாவும். எல்லாரும் சேர்ந்து பிரார்த்தனை செய்வோம். சேலரி டே, அந்த நிலம் எவ்வளோன்னு கேளு, அந்த ரோடு எவ்வளோ கேளுன்னுலாம் சொல்றாங்க. one week later
One week அழுதுட்டு இருக்காங்க, கையில ஒண்ணுமே இல்லையேன்ட்டு.
நாட்டிலேயே முதன் முதலாக ஜம்மு காஷ்மீரில் லித்தியம் தனிமம் கண்டறியப்பட்டுள்ளது. மத்திய சுரங்கத்துறை அதிகாரிகள் தகவல்.
அப்புறம் என்னப்பா, அதானிக்கு டெண்டர் கொடுத்துடலாமா?
ஆமாப்பா, அஞ்சு மில்லியன் டன்னா.
ம்.
ஏழு நிமிடங்கள் பழைய பட்ஜெட்டை வாசித்த ராஜஸ்தான் முதல்வர்.
எழுது, இந்த லட்சணத்துல மத்தியில ஆட்சியில அமர ஆசையான்னு எழுது.
அது எப்படி பழைய பட்ஜெட்டை வாசிச்சாலும் இதுவரை எனக்கு தெரியல.
ம்.
பணத்தால நிம்மதியை வாங்க முடியாதுன்னு.
நிம்மதி இல்லாம போனதே செலவுக்கு ஆயிரம் ரூபாய் கூட இல்லாம போனதுனால தான்டா.
இதோ வந்துட்டேன்.
யாருக்கு விருது கொடுக்கலானா ஈரோடு கிழக்குல நானா நீயான்னு போட்டி போட்டுக்கிட்டு இருக்கிற ஸ்டாலினுக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும்.
ம். ம்.
எடப்பாடி பழனிசாமி முன்னாடி வந்து அதிமுகவுக்கு ஒரே ராஜா நம்ம தான் நிரூபிச்சலான்னு தான் பார்த்தாரு.
ம்.
ஆனா டிஎம்கே சரியா வேலையே செய்யல, நம்ம ஜெயிச்சு கூட பார்த்தரலாம் போல இருக்குன்னு ஃபுல் ஸ்விங்ல இறங்கிட்டாங்க.
ம்.
இந்த சைடு வந்து ஆஹா முதலுக்கே மோசம் போயிட்டு இரு-, இருக்கே அப்படிங்கிற மாதிரி ஸ்டாலின் தரப்பு இருக்கு. அதனால டஃப் ஃபைட் போய்கிட்டு இருக்குல்ல, பிரச்சாரம்லாம் பயங்கரமா சூடு பிடிச்சி நடந்துகிட்டு இருக்கு ஈரோடு கிழக்குல.
ம்.
அதனால ஜோடி போட்டு பார்ப்போமா ஜோடி அப்படிங்கிற விருதை ரெண்டு பேரும் கொடுத்துட்டு
ஓகே. ரெண்டு பேருக்கும் குடுத்துட்டு கிளம்பிருவோமா?
விடைபெறுகிறோம்.
ம்.
விடைபெறலாமா?
ம்.
இன்னொரு ஷோ பண்றியா?
இல்ல, இன்னொரு ஷோ நாளைக்கு பண்ணிக்குவோம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி.